வாங்க, இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். AI ஏஜென்ட்களை உருவாக்கி அதை வச்சு எப்படி ஒரு பிசினஸையே கட்டமைக்கலாம். 10x AI founder சொல்ற ஒரு மாடலை வச்சு இத பத்தி விரிவா அலசலாம். சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிப்போம். சும்மா AI டூல்ஸை பயன்படுத்துறது மட்டும் இல்லாம, கையில பெரிய முதலீடு இல்லாம, ஏன் பெருசா டெக்னிக்கல் ஸ்கில் கூட இல்லாம ஒரு முழு பிசினஸை AIல இருந்து உருவாக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு புது மாடல் வந்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட வகையான AIயை பயன்படுத்தி யார் வேணும்னாலும் ஒரு தொழில் முனைவோர் ஆகலாம்னு சொல்றாங்க. இதுதான் அடுத்த பெரிய டெக்னாலஜி அலைன்னு சொல்லப்படுது. இதோட மைய கருத்தே ரொம்ப சிம்பிள். ஒரு காலத்துல ஒவ்வொரு பிசினஸ்க்கும் ஒரு வெப்சைட் கண்டிப்பா தேவைப்பட்டுச்சு இல்லையா? அதே மாதிரி இனிமேல் ஒவ்வொரு பிசினஸ்க்கும் ஒரு AI agent தேவைப்படும்னு சொல்றாங்க. அப்போ இந்த AI ஏஜென்ட்னா அப்படி என்னதான் அது? வாங்க பார்க்கலாம்.
இது ஏதோ பெரிய சிக்கலான ரோபோன்னு நினைச்சுக்காதீங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு டிஜிட்டல் எம்ப்ளாயி. அதாவது நீங்களே உருவாக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் வேலையாள். இதோட வேலை சில பிசினஸ் வேலைகளை ஆட்டோமேட்டிக்கா செய்யறது தான்.
இந்த டிஜிட்டல் எம்ப்ளாயி என்னெல்லாம் வேலை செய்யும் பாத்தீங்கன்னா, customer service, marketing, appointment book பண்றது, சேல்ஸ் வேலைகள், ஆன்லைன்ல வர கேள்விகளுக்கு பதில் சொல்றதுன்னு இப்படி ஒரு கம்பெனி சாதாரணமா ஆள் வச்சு செய்யற நிறைய வேலைய இது ஒன்னே பாத்துக்கும்.
சரி, இது எப்படி ஒரு பெரிய பிசினஸ் வாய்ப்பா மாறுதுன்னு இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு பாரம்பரிய பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா நிறைய முதலீடு தேவை, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வேணும், அதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா இந்த AI agent பிசினஸ்ல முதலீடே தேவையில்ல, டெக்னிக்கல் அறிவும் வேண்டாம், ரொம்ப சீக்கிரமா ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லப்படுது.
இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் தன்னோட முதல் AI agent பிசினஸ வெறும் 2 மணி நேரத்துல உருவாக்கி லான்ச் பண்ணிட முடியும்னு சொல்றாங்க. இதுதான் இதுல இருக்கிற ஹைலைட். இதை உருவாக்க உங்களுக்கு எந்த கோடிங் அல்லது தொழில்நுட்ப அறிவும் தேவையில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஒரு டெக் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு அவசியமே இல்ல. யார் வேணும்னாலும் இதை செய்ய முடியும்.
அப்போ இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? மாணவர்கள், வேலைக்கு போறவங்க, ஹோம் மேக்கர்ஸ், ஏன் ஏற்கனவே தொழில் செய்யறவங்க கூட ஒரு சைடு இன்கம் வேணும்னாலும் சரி, இல்ல ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னாலும் சரி, யாருக்கு வேணும்னாலும் இந்த வழி திறந்திருக்கு.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி ஆரம்பிக்கிறது? அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா? வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
இதை ஆரம்பிக்க ஒரு 4 ஸ்டெப் ப்ளூ பிரிண்ட் கொடுத்திருக்காங்க. 1, உங்களுக்கான மார்க்கெட்டை கண்டுபிடிங்க. 2, அந்த மார்க்கெட்டுக்கு தேவையான AI ஏஜென்ட்டை உருவாக்குங்க. 3, உங்க ஏஜென்ட் தேவைப்படுற கஸ்டமர்ஸை கண்டுபிடிங்க. 4, பிசினஸ் ஆரம்பிச்சு மெதுவா வளர்த்துடுங்க. அவ்வளவுதான்.
சரி, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த பிசினஸ் மாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான கருத்து என்ன? இதுல முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். ரொம்ப சிக்கலான ஒரு டெக்னாலஜிய ரொம்ப எளிமையான, யார் வேணும்னாலும் விற்கக்கூடிய ஒரு சர்வீஸா மாத்த முடியும். இதுதான் இந்த மாடலோட அடிப்படை.
கடைசியா இது நம்ம மனசுல ஒரு கேள்வியே எழுப்புது. கையில காசு இருக்கிறவங்களால மட்டும் இல்லாம ஏஐய புத்திசாலித்தனமா பயன்படுத்துறவங்களாலையும் பிசினஸ் செய்ய முடியுங்கிற ஒரு புது தொழில் முனைவோர் அலையின் தொடக்கத்துல நாம இருக்கோமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?